வணக்கம். VS ஜோதிடம். இந்த ஜோதிட சேனலில் மீன ராசி ஆனி மாத ராசி பலன்கள் 2025. மீன ராசிக்காரர்களுக்கு ஆனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களும் கிரகங்களால் எத்தகையான நற்பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதையும் சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். மீனராசிக்காரர்களுக்கு தடைகள் விலகுவதற்கும் நற்பலன்கள் கிடைப்பதற்குண்டான பரிகாரங்கள் சொல்லப்படும். பரிகாரம் எதற்காக என்றால், சுழலும் கிரகங்கள் ஒவ்வொரு ராசியிலும் அமரும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் செய்யும் செயல், எடுக்கும் முயற்சிகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக மாற்றங்களை தந்து கொண்டே இருக்கும். பரிகாரம் என்பது மன ஆறுதலுக்காக சொல்லக்கூடியது. இறை நம்பிக்கை இருப்பவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, நவகிரகங்களை சுற்றி வருவது, சனி பகவானை வணங்கி வருவது. சனி பகவான் மட்டுமல்ல, ராகு கேது, குரு, சனி பகவான், இந்த 4 கிரகங்களும் ஒருவருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் பெறும்போது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் மாற்றங்கள் இல்லாமல் இருக்காது. பல வகையான போராட்டங்கள் இல்லாமல் இருக்காது. காரணம், சனி பகவான் ஏழரை சனியாக வந்துவிட்டால் 7.5 ஆண்டு காலம் படாத பாடைப்படுத்தி விடுவார். ஆனால் இதே சனி பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இதனால் வரையில் இல்லாத கஷ்டத்தை கொடுக்கிறார், நஷ்டத்தை கொடுக்கிறார், துன்பத்தை கொடுக்கிறார், உறவு சிக்கல்களை கொடுக்கிறார், பிரிவினைகளை கொடுக்கிறார், இழப்புக்களை கொடுக்கிறார் என்பது மட்டும்தான் எல்லா ராசிக்காரர்களுக்கும் தெரிந்த ஒன்று. இதே சனி பகவான் உங்களுடன் யார் இருக்க வேண்டும், உங்களுடன் எந்த மனிதர்கள் வாழ வேண்டும், இறுதி வரையில் வாழ யார் தகுதி பெற்றவர் என்பதும், நீங்கள் செய்ய வேண்டிய தொழில் எது என்பதும், நீங்கள் செய்த தவறுகளுக்குண்டான தப்புகளுக்குண்டான தண்டனைகளை கொடுப்பார். இந்த உறவு தான் நல்ல உறவு, இந்த உறவு தான் கெட்ட உறவு என்பதை கண் முன்னாடி காட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய கடவுள்தான் சனி பகவான். கஷ்டத்தை கொடுக்கிறதும் நஷ்டத்தை கொடுக்கிறதும் தான் சனி பகவானுடைய வேலைன்னா அவர் தான் மிகப்பெரிய கடவுளா என்கின்ற கேள்வி வரும். இதனால் வரைக்கும் ஒரு கெட்டவங்களை நல்லவங்களாக நீங்கள் நம்பிக்கிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுக்கு ஒரு தொழில் செய்கிறோன்னு கேட்டிங்கன்னாக்கா அந்த தொழிலாகப்பட்டது ஏழரை சனி காலங்களில் நஷ்டங்களை கொடுக்கிறது, கஷ்டங்களை கொடுக்கிறதுனா நீங்கள் உங்களை அறியாமல் சில நம்பிக்கை ஏமாற்றங்களை சந்திப்பதற்குண்டான வழிகளை கொடுப்பார். காரணம், அந்த தொழிலாகப்பட்டது அந்த தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்களையும் அதற்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியங்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் செய்வாரே தவிர, இந்த உறவுகள் தான் நிலையான உறவு என்பதை உங்களுக்கு அனுபவ பாடங்களை கொடுத்து அதிலிருந்து எந்த உறவும் நிலையானதல்ல. காசு பணம் இருக்கும்போது உங்களுக்கு வழியில் போகிறவங்க வர்றவங்க கூட தான் சொந்தமாக இருப்பாங்க. காசு பணம் இல்லாமல், நல்ல தொழிலும் இல்லாமல், வெறும் கையோடவும் நீங்கள் வாழ்வதற்குண்டான வாழ்வாதாரம் இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும்போது நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே என்று சொல்வதற்கு யாராவது ஒருத்தர் இருந்தால், எந்த உறவாக இருந்தாலும் சரி, எந்த நட்பாக இருந்தாலும் சரி, எந்த சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே, அந்த வார்த்தையை சொன்னால்தான் அவர்கள் கஷ்ட காலத்தில் இந்த வார்த்தையை சொல்கிறாங்கன்னா, இழப்புக்களை சந்திக்கும் போது இந்த வார்த்தைகளை சொல்கிறார்கள் என்றால், துன்பத்தில் துணையாக நிற்கிறார்கள் என்றால், கஷ்டத்தில் உதவியாக நிற்கிறார்கள் என்றால், உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து உங்களுடன் பயணம் செய்யவும் இறுதி வரையில் நிரந்தரமாக இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தை பெறுவதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கிறார் என்பதுதான் அர்த்தம். இவ்வளவு பெரிய அனுபவ பாடத்தை தருகின்ற சனி பகவான் கெடுக்கும் கிரகம் அல்ல. கெடுதல் நடக்கும்போது உங்களுக்கு இதை பற்றி நன்றாக புரியும். இப்படிப்பட்ட சனி பகவான் யாரையெல்லாம் கஷ்டப்படுத்துவார் என்பதெல்லாம் கிடையாது. 12 ராசிக்காரர்களுக்கும் இதை தான் செய்வார். ஆனால் அவங்க தான் சனி பகவான் வந்தாருங்க, காசு போச்சு, பணம் போச்சு, நிம்மதி போச்சு, கௌரவம் போச்சு, இதெல்லாம் சொல்கிறாங்களே தவிர இதிலிருந்து மிகப்பெரிய ஒரு அனுபவ பாடத்தை தந்தாருன்னு சொல்கிறது யாரோ அவ்வளவு கிடையாது. அப்படி இருக்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆனி மாதத்தில் கிரக மாற்றங்கள் நிறைய இருக்குது. மாற்றங்கள் என்பது தவிர்க்க முடியாதது. அந்த மாற்றங்களை உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பல அனுபவ பாடங்களுடன் நீங்களும் மாறிக்கொண்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். சரி, ஆனி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொள்ளலாம். சந்திரன் 8ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்வது 2.25 நாட்கள். இந்த 2.25 நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக வியாபாரங்களை தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, புதிதாக யாரிடமாவது பணம் பெறுவது அல்லது கொடுப்பதை முற்றிலும் தவிர்ப்பது, வண்டி வாகனங்களில் மெல்லமாக செல்ல வேண்டியது மிக அவசியம். இதை செய்து வந்தால் பொறுமையும் நிதானமும் இருந்தால் கெடுதல்களை தடுக்கலாம், நற்பலன்கள் நடக்கும். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற 3ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 ஆனி மாதம் 19ஆம் தேதி வியாழக்கிழமை அதிகாலை 5:48 துலாம் ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற 6ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025 ஆனி மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:20 விருச்சக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்த்து விடலாம்.
மீனராசியான உங்களுக்கு ஜென்ம சனி, அதாவது விரயச்சனி முடிந்தது, ஜென்ம சனி ஆரம்பமாயிருக்கு. ஜென்ம சனி என்பது பற்றற்ற வாழ்க்கை, பரதேசம் கோலம் என்பது இருக்கும். உறவுகளால் சிக்கல்கள் இருக்கும். நிம்மதி இல்லாத, வேலைக்கு உணவை உட்கொள்ள முடியாத, எடுக்கும் முயற்சிகளில் தடைகளும் தாமதங்களும் எதிர்ப்புகளும் இருக்கும். அது தசாவை பொறுத்தது. சொந்த ஜாதகத்தில் தசா இருந்தால் இந்த பிரச்சனையால் நல்லா இருந்தாக்கா இந்த பிரச்சனையெல்லாம் இருக்காது. ஆனால் வேறு ஒரு பிரச்சனைகளாக அதற்காக அலைச்சலும் மன உளைச்சலும் இருக்கும். இன்னும் சில காலம் பொறுமையாக இருக்கணும். குரு மாற்றம் என்பது உங்களுக்கு நற்பலன்களை தர ஆரம்பிக்கும். அடுத்ததாக சுக்கிர பகவான் இரண்டாம் ராசியில் இருப்பது. சுக்கிர பகவானுக்கு இரண்டாம் ராசி என்பது பொருளாதார உயர்வை கொடுப்பார். எப்பவுமே சுக்கிர பகவான் எந்த இடத்தில் அமர்ந்தாலும் சரி, அவருக்கு பாதகம் என்பது நீசம் பெற்றால் மட்டும்தான். மற்ற நேரங்களில் அவ்வளவு கஷ்டங்களை கொடுக்க மாட்டார். பொருளாதார உயர்வு அதிகமாக இருக்கும். குடும்பத்திற்கு தேவையானதை செய்து சந்தோஷமடையலாம். சூரியன், புதன், குரு மூன்று கிரகங்களும் இணைந்து உங்கள் ராசிக்கு நான்காம் ராசியில் அமர்ந்திருப்பது உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்கணும். குருவும் சரியில்லை, புதனும் சரியில்லை, சூரியனும் சரியில்லை. புதன் பகவான் ஆட்சி அமைச்சிருக்கிறாரே சரியில்லையே என்று சொல்கிறீங்களேன்னு கேட்டிங்கன்னாக்கா, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, புதன் பகவான் நான்காம் இடத்தில் வரும்போது உடல் நலமும் மனநலமும் சரியில்லாமல் போகும். கவனமாக இருக்கணும். செவ்வாய் பகவான் இது நாள் வரையில் நீசம் பெற்றிருந்தார் 5 மாசமாக. அதுக்கப்புறம் நீசத்திலிருந்து ஒரு மாதமாக கடகராசியிலே இருந்தார். இப்பொழுது மாற்றம் பெற்று ஆறாம் இடத்திற்கு வருகிறார். வீட்டில் தேவையில்லாத சில பிரச்சனைகள் வரும், வெளியிலும் வரும். பொறுமையாக இருங்க. கூடவே கேது பகவானுடன் இணைந்திருப்பதினால் கேதுவுடன் சேருகின்ற எந்த கிரகமாக இருந்தாலும் கேது பகவான் தான் ராசிக்கு 6இல் இருக்கிறாரே, நன்மைகளை செய்ய மாட்டாரா என்றால் கட்டாயமாக செய்வார். இது அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம் கிடையாது. ஆனால் உங்களால் எல்லா பிரச்சனைகளையும் முறியடித்து வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்கின்ற தைரியத்தை கொடுக்கின்ற ஒரு ஸ்தானம். அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம் என்றால் ஒரு 2.5-3 வருஷங்களுக்கு முன்னாடி சனி பகவான் வந்து 11இல் இருந்தார் பாருங்க, அப்படி வரணும்.
அப்போ பார்த்தீங்கன்னாக்கா என்ன செய்கிறேன்னே தெரியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் நடந்திருக்கும். சனி பகவான் 11ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த போது. இப்போது சனி பகவான் ஜென்ம சனியாக இருக்கிறார். இந்த நேரத்தில் குரு பகவானும் சரியில்லை. இருப்பதிலேயே ராகு கேது மட்டும்தான். 6ஆம் இடத்தில் ராகு இருக்கும்போது, 6ஆம் இடத்தில் கேது வரும்போது, எந்த கிரகங்கள் 6ஆம் இடத்தில் இருந்தாலும் பாவ கிரகங்கள் அசாத்திய துணிச்சலும் அசைக்க முடியாத நம்பிக்கையும் என்னாலையும் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையும் தருகின்ற ஸ்தானம், அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம் கிடையாது. இப்போ குரு பகவான் உங்களுக்கு 4 இருக்கிறார் இல்லையா? இந்த 2025 இதே குரு பகவான் 10ஆம் மாதம் இறுதியில், அதாவது 11ஆம் மாதத்தில் அவர் இருக்கின்ற ராசியிலிருந்து அதிவேகமாக அதிசார பயிற்சி பெற்று கடகராசியில் அமரும்போது அனைத்து வகையான சிறப்பான பலன்களையும் அள்ளி கொடுத்து விடுவார். இன்னும் சில மாதங்கள் பொறுமையாக இருக்கணும். இன்னும் சில மாதங்கள் இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, எந்த பிரச்சனைகள் வந்தாலும் இன்னும் சில மாதங்கள் பொறுமையாக இருக்கணும் என்கின்ற மனநிலைக்கு நீங்கள் வரணும். இதுக்கு நீங்கள் பரிகாரமாக செய்யணும்னு கேட்டிங்கன்னாக்கா, குரு பகவான் சரியில்லை, குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வாங்க. சனி பகவான் படுபாதகத்தை தருகின்ற ஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த நேரத்தில் சனி பிரதி செய்வதும், சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து காகத்துக்கு எள் சாதம் வைப்பதும், சனிக்கிழமை தோறும் மாலை நேரத்தில் சிவன் ஆலயங்களுக்கு சென்று வருவதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கும் சரி குரு பகவானுக்கும் சரி, அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய 9 கிரகங்களையும் வலம் வந்து உங்களால் முடிந்த வரையில் ஏழை எளிய மக்களுக்கு உணவோ உடையோ அல்லது உங்களால் முடிந்த சிறு உதவி அவர்களுக்கு செய்துவிட்டு அருகில் உள்ள ஆலயங்களுக்கு சென்று மனமுருகி வேண்டி வந்தால் இன்னும் சிவன் ஆலயங்களுக்கு போகிறது ரொம்ப நல்லது. அதுவும் மாலை நேரத்தில் போங்க. ஏன் காலையில் போகக்கூடாதா அப்படின்ற கேள்வி வரும். போகலாம். காலையிலேருந்து தான் எந்திரிச்சதுலேருந்து காலில் சக்கரத்தை கட்டிக்கிட்டு சுற்றுற மாதிரி இருக்குது நிலைமை. எந்த வேலையை செய்கிறது, எங்கே போகிறது, எப்படி இந்த பிரச்சனைகளை தீர்ப்பது? குடும்பத்திலேயும் பிரச்சனையாக இருக்குது, வேலையிலையும் பிரச்சனையாக இருக்குது. எடுக்கிற முடிவில் எந்த முடிவுமே உடனுக்குடனாக வெற்றிகளை கொடுக்கல. தொடர் தொல்லைகளாகவே இருக்கின்ற போராட்டமாக இருக்கும். அதிகாலையில் எந்திரிச்சதுலேருந்து தசா நல்ல நிலையில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோ பெரிய போராட்டங்களாக இருக்காது.
தசா சரியில்லாதவங்க தான் அதிகப்படியாக கஷ்டங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக இருந்துவிடும். ஆகையால் இந்த பரிகாரங்களை செய்து கொண்டு பொறுமை நிதானத்துடன் இருந்தால் குரு மாற்றங்கள் பல வகையான முன்னேற்றங்களை தரும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.